இப்போ புழுங்கல் அரிசி 2 டம்ளர் எடுத்திருக்கு. அதுக்கு 1 டம்ளர் அளவு துவரம் பருப்பு அதையும் போட்டு இதை நல்லா கழுவிட்டு எப்பொழுதும் போல் ஊற வச்சுக்கலாம். அரிசி ஆட்டுவோம் இல்லையா இட்லிக்கெல்லாம், அந்த மாதிரி நல்லா ஊற வச்சுக்கலாம்.
கருவேப்பிலை தோசை அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். மிளகு அரை டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு வரமிளகாய். இந்த காஞ்ச மிளகாய் வேண்டாம் அப்படின்னா மிளகு இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை. முதல்ல இந்த பொருட்கள் எல்லாம் கிரைண்டரில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா அரிசி துவரம் பருப்பை போட்டு அரைக்கணும். இதில் கருவேப்பிலை போடும்போது அளவாக போடணும். அதே மாதிரி சீரகம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போதும். நல்லா அரைஞ்சிருச்சு. அடுத்தது அரிசி உளுத்தம் பருப்பு தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம்.
இதை
மாவு அரைச்ச உடனே இட்லி தோசைக்கு எப்படி நம்ம உப்பு போட்டு புளிக்க வைப்போமோ அதே மாதிரி உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். புளிக்கட்டும். புளித்த உடனே எடுத்து தோசை ஊற்றிக்கலாம்.
நல்லா மாவு புளிச்சு வந்துருச்சு, கலக்கியாச்சு. இதுதான் அந்த தோசை பாருங்கள், அப்படியே மேலே ஹோல் ஹோலாக வந்திருக்கும். இதில் நம்ம என்னென்ன போட்டோம்னா கருவேப்பிலை, துவரம்பருப்பு, சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு அரைச்சோம் இல்லையா, அந்த இதில் தோசை தான் இது. அதில் அரைச்ச தோசை அப்படியே மேலே அந்த புளி புளியாக வரும் தோசையில். ரொம்பவே பார்க்கவும் அழகாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
கருவேப்பிலையை எடுத்து தனியாக வச்சுட்டு சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி தோசை ஊற்றி கொடுத்தா எல்லாருமே இதை நல்லா சாப்பிட்ருவாங்க.